5 நூல்கள் வெளியிடப்படுகிற இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நூல்களை வெளியிட்டிருக்கக்கூடிய எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் பேரன்பிற்குரிய தோழர் திருமா அவர்களே, நம் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றிய துணை பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய தோழர் வன்னியரசு அவர்களே, நோக்க உரையை மிக சிறப்பாக இங்கே உரையாற்றிய பதிப்பாசிரியர், பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய தோழர் ரவிக்குமார் அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் மட்டுமல்ல, நல்ல முற்போக்குவாதி, நல்ல ஜனநாயகவாதி, மற்றவர்களை மனம் திறந்து பாராட்டக்கூடிய நல்ல பண்புடைய அண்ணன் மோகன் அவர்களே, இங்கே சிறப்பாக உரையாற்றிய PSS மணி அவர்களே, நிறைவாக நன்றி உரை கூற இருக்கிற தலைமை நிலைய செயலாளர் தோழர் பாலசிங்கம் அவர்களே, திரளாக பங்கேற்றிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தோழர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு குறித்து தோழர் ரவிக்குமார் அவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள். இந்த நிகழ்ச்சி டெல்லியில் நடைபெறுவதாக இருந்தது. இந்த நூல்கள் அங்கே வெளியிடப்படுவதாக இருந்தது. தோழர் திருமா அவர்களால் வெளியிடப்பட்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தோழர் டி ராஜா உள்ளிட்ட தலைவர்கள் நூல்களை பெற்றுக் கொள்கிற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தோழர் திருமா அவர்களுக்கு உடல்நலம் சிறிது பாதிக்கப்பட்ட காரணத்தினால் திடீரென அந்த நிகழ்ச்சி இங்கே மாற்றப்பட்டு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை இங்கே குறிப்பிட்டார்கள். நேற்று மாலை நியமா இதே நேரமாகத்தான் இருக்கும் என்று கருதுகிறேன். நான் மயிலாடுதுறை சென்றுவிட்டு திரும்பி வேகமாக மழை வருவதற்குள்ளாக சென்னை வந்துவிட வேண்டும் என்று வேகம் வந்து கொண்டிருந்த பொழுது தொலைபேசியிலே தோழர் ரவிக்குமார் அவர்கள் தொடர்பு கொண்டு, நாளைக்கு எங்க இருக்கீங்கன்னு கேட்டாரு. நான் நாளைக்கு சென்னையில தான் இருப்பேன் அப்படின்னு. இது மாதிரி புத்தகம் வெளியிடுறோம், அது டெல்லியில ஏற்பாடு பண்ணியிருந்தோம், அது மாதிரி தலைவருக்கு உடம்பு சரியா இல்லை, அதனால நாளை மாலை இருக்கிறது வரணும்னு சொன்னாரு. நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களும் அதில் கலந்து கொள்வதாக குறிப்பிட்டார்கள். தோழர் வன்னியரசு தான் குறிப்பிட்டார், சொன்னார் தொலைபேசியில், தோழர் கேபிக்கு உடல்நலம் சரியில்லை, அதனால வர இயலவில்லை என்று குறிப்பிட்டார். பிறகு நான் கேபியோடு தொடர்பு கொண்டு பேசினேன். பேசுகிற பொழுதே ஒரு தொண்டை சரியில்லை, சளி, கடுமையான குரல் பாதிப்பில் இருக்கிறார். என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிங்க, நீங்க போயிட்டு வந்துருங்க, நீங்க போகாம இருந்தாருங்க போயிருங்க, ஒரு வாழ்த்துக்களை சொன்னார் என்று சொன்னார். அவரின் சார்பாகவும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் என்பது மிக மிக ஒரு முக்கியமான நாள். காரணம், நம்முடைய நாடு ஒரு நீண்ட காலமாக போராடி அந்நிய ஆட்சியில் இருந்து நம்முடைய நாடு விடுதலை பெற்றது. 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி நம்முடைய நாடு விடுதலை பெற்றது. விடுதலை பெற்ற பிறகு நமது நாட்டிற்கென்று சொந்தமாக ஒரு சட்டம் வேண்டும். நாட்டை வழிநடத்துவதற்கு ஒரு சட்டம் தேவை. ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு சட்டம் உண்டு. அதே மாதிரி நம்முடைய நாட்டிற்கும் ஒரு சட்டம் வேண்டும். அந்த அடிப்படையில் விடுதலை போராட்ட காலத்தில் ஈடுபட்ட தன்னலமற்ற தியாக சீலர்கள் 389 பேரை தேர்வு செய்யப்பட்டு 1946ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் நாள் அரசியலமைப்பு அவை என்று ஒரு அமைப்பு அமைக்கப்பட்டது. விடுதலைக்கு பிறகு 46 அமைக்கப்பட்டது. அதற்கு பிறகு அந்த குழு கூடி, இந்த 389 பேர்கள் கூடி அண்ணல் அம்பேத்கர் தலைமையில் ஒரு அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவை அமைத்தது. அம்பேத்கருடைய தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த வரைவு குழு 2 ஆண்டுகள், அது அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னா அது சாதாரணமா வந்துடல. 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாட்கள், ஏறத்தாழ சரியாக 3 ஆண்டுகள் என்று சொல்லலாம். இந்த 3 ஆண்டு காலத்தில் தோழர் ரவி அவர்கள் குறிப்பிட்டதைப் போல அம்பேத்கர் தன்னை வருத்திக் கொண்டு, ஒருவேளை இந்த சட்ட வரைவை நீ தயார் செய்ய வேண்டாம்னு இவருக்கு பொறுப்பை கொடுக்கணும்னு ஒரு 10 வருஷம் இருந்திருப்பார். அதுதான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா அதோடு இருந்தவர்கள் ஒத்துழைக்கல.
இந்த குழுவெல்லாம் போட்டாங்களே தவிர எல்லோரும் சேர்ந்து ஒரு இணக்கமான முறையில் இந்த வரைவு தயார் செய்வதற்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை. அவர் மிகுந்த சிரமப்பட்டு எல்லோருடைய கருத்துக்களையும் கேட்டு 2 ஆண்டு 11 மாதம் 18 நாட்களை செலவழித்து இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி அவையின் முன்னால், நிர்ணய சபையின் முன்னால் அது முன்வைக்கப்பட்டது. 1949 நவம்பர் 26ஆம் தேதி முன்வைக்கப்பட்டு எல்லோரும் கேட்ட சந்தேகங்கள் விளக்கம் இவையெல்லாம் விளக்கம் அளித்து ஒரு மனதாக இது ஏற்கப்பட்டது. அதுதான் இருக்கிற ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு மனதாக ஏற்கப்பட்டது. அப்படி ஏற்கப்பட்ட நாளை தான் 75வது ஆண்டு தினமாக இன்றைக்கு நாம் கொண்டாடுகிறோம். இது பின்னணியே ஏற்கப்பட்ட இவை அரசியலமைப்பு சட்டமாக நமக்கு இன்றைக்கு நாடு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. 1950ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி குடியரசு தினம் என்று நாம் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த ஜனவரி 26 என்று தேதி குறிப்பிடுவதற்கு அதற்கும் ஒரு பின்னணி காரணம் இருக்கிறது. பொதுவாக தெரியும், அண்ணன் கோவண்ணா அங்கே இருக்கிறார். காங்கிரஸ் கட்சி முதல்ல பரிபூர்ண விடுதலை வேண்டுங்கிற அந்த போல தீர்மானத்தை ஏற்கவே இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கிய நாள் முதல் பரிபூர்ண சுதந்திரம் என்கிற தீர்மானத்தை காங்கிரஸ் கட்சி மாநாடுகளில் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ளப்படும். அந்த தீர்மானம் தோற்கடிக்கப்படும். பிறகு ஒரு கட்டத்தில் அது ஏற்கப்பட்டது. பிறகு 1930 இருந்து தொடர்ச்சியாக இந்த வெள்ளையனை வெளியேற்றுவதற்கு உறுதியேற்கிற நாளாக ஜனவரி 26 மேற்கொண்டார்கள். அந்த நாளை தான் நம்முடைய 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தினமாக நாடு இன்றைக்கு கொண்டாடி கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு இந்த அரசியலமைப்பு தினத்தை இன்றைக்கு நாடு கொண்டாடி கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு காலை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அலுவலகத்தில் இங்கே நீங்கள் உறுதிமொழி ஏற்றதை போல இங்கே காலையில் உறுதிமொழி ஏற்றோம். தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் உறுதியேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. அங்கே டெல்லியில் நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டமும் நடைபெறுகிறது. பிரதமர் வாசிக்க எல்லோரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார்கள். நம்முடைய மதிப்புமிக்க குடியரசுத் தலைவர் அவர்கள் உரையாற்றுகிற பொழுது இந்த அரசியலமைப்பு சட்டம் மிக முற்போக்கானது என்று குறிப்பிட்டார். மிக முற்போக்கான சட்டம் என்று குறிப்பிட்டார், பெருமிதத்தோடு குறிப்பிட்டார். அதை கேட்கிற பொழுது மிகுந்த மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்தது. தொலைக்காட்சியில பார்த்தோம். முற்போக்கான சட்டம், அதுதான் நமது நாட்டிற்கு வலிமை சேர்க்கிறது, அதுதான் நம்ம நாட்டில் சமூக நீதியை வழங்குகிறது என்று பெருமிதத்தோடு குறிப்பிட்டார். அப்ப இதையெல்லாம் பார்க்கிற பொழுது, இங்க வன்னியரசு பேசுகிற பொழுது அல்லது தோழர் ரவிக்குமார் பேசுகிற பொழுது, இந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இன்றைக்கு இருக்கிற மோடி அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றது குறிப்பிட்டார்கள். குறிப்பிட்ட ஏதோ வேண்டும் என்றே அல்ல, ஆதாரத்தோடு இங்கு குறிப்பிட்டார்கள். ஆனால் சபையில நடக்கிறத பார்த்தா நமக்கு எப்படி இருக்குது? ரவிக்குமாரும் வன்னியரசும் பொய் சொல்றாங்கன்னு தோணுது. நான் பின்னாடி சொல்றது நீங்க கவனிக்கல, அதுக்காக ஆச்சரியமா பார்க்காதீங்க. அதாவது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இன்றைய மோடி அரசாங்கம் இருக்கிறது என்று இங்கே குறிப்பிட்டார். பிரதமர் என்ன செய்யறாரு? அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை தொட்டு வணங்கி கும்பிட்டுட்டு தான் சபையை பண்றாரு. அப்ப அதை பார்த்துட்டு ரவி சொல்றது சரியா அல்லது வன்னியர் சொல்றது சரியான்னு இவங்க சொல்ற ரெண்டு பேரும் சொல்ற தப்பா சொல்றாங்க. பிரதமர் பத்தி தப்பா சொல்றாங்க. இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை உறுதிமொழி ஏற்கப்படுகிறது. பிரதமர் தான் வாசிக்கிறார். இங்க முதலமைச்சர் வாசிப்பதை போல அங்க பிரதமர் வாசிக்கிறார். எல்லோரும் உறுதிமொழி ஏற்றுக்கொள்கிறார்கள். நல்ல வேளை நம்ம செவாலிய சிவாஜி கணேசன் செத்து போயிட்டார். அவர் உயிரோடு மட்டும் நிச்சயமா இன்னைக்கு இருந்திருந்தாருன்னா அவர் என்ன சொல்லுவாருன்னா, நான் இந்த பட்டத்தை திரும்ப ஒப்படைக்கிறேன், இந்த அற்புதமான பட்டத்தை நம்முடைய நரேந்திர மோடிக்கு வழங்குங்கன்னு சொல்லுவார். அப்படியான அற்புதமான நடிகர். அரசியலமைப்பு சட்டத்திற்கு அப்பட்டமான முறையில் விரோதமான முறையில் செயல்பட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். நிறைய பேசலாம். நம்முடைய நிகழ்ச்சி தொகுப்பாளர் பாலசிங்கம் சொன்னாரு, அதாவது கொஞ்சம் சுருக்கமா பேசுங்க, இது மூணாவது நிகழ்ச்சின்னு சொன்னார். நான் சுருக்கமாக பேசி முடித்து விடுவேன். நிறைய நேரம் பேசுறேன். ஏன்னா திருமாவளவன் உடம்பு சரியா இல்லை. அண்ணா கோபண்ணா சொன்னது மாதிரி எல்லோருக்கும் அவர் மீது அக்கறை இருக்கிறது. அறையில சொன்னேன், உடம்பு பார்த்துங்க, இது ஒரு முறை இல்லை, ஓராயிரம் முறை சொல்லியிருக்கிறேன். நான் சொல்றது காதுல ஏறுதா ஏறலன்னு எனக்கு தெரியாது. சோறு இருந்தா தானே சித்திரம் எழுதலாம், உடம்பு பார்த்துக்கன்னு இப்பயும் சொன்னேன். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மேடையில உங்களை சாட்சியா வச்சுட்டு சொல்றேன். இதுவும் நான் ஏற்கனவே சொன்னதுதான். நீங்க எல்லாம் ஒத்துழைச்சா உடம்பு உள்ளபடியா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். உங்க ஒத்துழைப்பு ரொம்ப குறைவா இருக்கிறதா பொதுவான கோபண்ணாவும் சொன்னாரு, நானும் சொல்றேன், மற்றவங்களுடைய அபிப்பிராயம் அப்படித்தான் இருந்து கொண்டு இருக்கிறது. அன்பு காட்ட வேண்டும். அளவு கடந்த அன்பாக ஏமாற்றுகிற பொழுது சில சங்கடங்கள் நெருக்கடிகள் வருகிறது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப இது அரசியலமைப்பு சட்டம். இன்னைக்கு நேற்று உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு ஒன்று வழங்கி, ஒரு நல்ல தீர்ப்பு வழங்கி. என்ன தீர்ப்பு? நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல அன்னை இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது மதச்சார்பற்ற ஜனநாயக சோசியலிச குடியரசு, மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு, மதச்சார்பற்ற ஜனநாயக சோசியலிச குடியரசு என்று திருத்தம் செய்தார். இந்த ஜனநாயக சோசியலிச என்கிற அந்த வார்த்தை, மதச்சார்பற்ற என்கிற அந்த வார்த்தை இன்றைக்கு இருக்கிற மோடி அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறதா? மதச்சார்பற்ற என்கிற வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறதா? ஜனநாயகம் என்கிற வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறதா? சோசியலிசம் என்கிற வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறதா என்றால் ஏற்காது, ஏற்கவில்லை, நிராகரிக்கிறார்கள். சோசியலிசம் அவங்களுக்கு வேப்பங்க மாதிரி, சோசியலிசம்னா சமத்துவம், அதை அவர்கள் ஏற்க மாட்டார்கள். ஜனநாயகத்தின் மீது அவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது. மதச்சார்பின்மை என்கிற அந்த மகத்தான கொள்கை, நாட்டை ஒரு பிளவுபடாம ஒருங்கிணைத்து வைத்திருக்கிறது எது என்று சொன்னால் மதச்சார்பின்மை என்கிற அந்த மகத்தான கொள்கை. இதுல அவருக்கு உடன்பாடு கிடையாது, இதில் உடன்பாடு கிடையாது. ஆனால் அரசியலமைப்பு சட்டம் தான் நாட்டை வழிநடத்துகிறது என்று பிரதமர் பேசுவார். பேசுகிற பொழுது அப்படி பேசுவார். இப்ப நடந்த மகாராஷ்டிரா தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றிருக்கு. பாஜக வெற்றி பெற்றிருக்குன்னா பல காரணங்கள் இருக்கு. அதுல கோவண்ணாவும் ஒரு காரணம். கோவண்ணானா காங்கிரஸ் ஒரு காரணம்னு சொல்றோம், வேற ஒன்றும் இல்லை. கோவண்ணா காரணம் இல்லை, கோவண்ணா என்ன செய்ய முடியும்? காங்கிரஸ் ஒரு காரணம், வெற்றி பெற்றிருக்கு. ஆனா தேர்தலில் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் பல்வேறு உரிமைகளை நம் ஒவ்வொருவருக்கும் வழங்கி இருக்கிறது. மிக முக்கியமான உரிமை என்பது ஒவ்வொரு இந்திய குடிமகனும் சுதந்திரமாக சிந்திக்க, தான் சிந்தித்ததை வெளிப்படுத்த, எழுத, பேச உரிமை உண்டு. அந்த உரிமை இருக்கிற காரணத்தினால்தான் தோழர் ரவிக்குமார் அவர்கள் 75 நூல்களை வெளிக்கொண்டு வர முடிகிறது. அந்த ரைட் இருக்கு. அந்த ரைட் யாரோ கொடுத்த ரைட் இல்ல, அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்கி இருக்கிற உரிமை, கருத்து சுதந்திரம் என்கிற அந்த மகத்தான உரிமை. அந்த கருத்து சுதந்திரத்திற்கு மோடியின் ஆட்சியில் ஏற்கப்படுகிறதா அப்படின்னா, மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு 4 முக்கியமான அறிஞர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், ஒருவர் பின் ஒருவராக. கடைசியாக கௌரி லங்கேஷ் பெண் பத்திரிகையாளர், கோவிந்த பன்சாரே, கல்புர்கி போன்ற 4 பேர் ஒருவர் பின் ஒருவராக சுட்டுக் கொல்லப்பட்டார். என்ன காரணம்? மாற்று கருத்துக்களை முன்வைத்தார்கள்.
பாஜக கொள்கைகளுக்கு எதிராக, தனிப்பட்ட நபருக்கு எதிராக இல்லை, கொள்கைகளுக்கு எதிரான கருத்துக்களை வைத்தார்கள். அப்ப மாற்று கருத்துக்கு இடம் இல்லை அப்படின்னா அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற உரிமை பறிக்கப்படுகிறது. அதை பறிப்பாங்க. ஆனா அதே நேரத்தில் அரசியலமைப்பு சட்டம் தான் நாட்டை வழிநடத்துகிறது என்று பேசுவார்கள். வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை நமக்கு வழங்கியிருக்கிற உரிமை, நமக்கு வழங்கியிருக்கிற வாக்களிக்கிற உரிமை ஏற்கனவே 21 என்று இருந்தது, இப்பொழுது 18ஆக குறைக்கப்பட்டிருக்கிறது. 18 வயது வந்தவர்கள் அனைவருக்கும் வாக்களிக்கிற உரிமை உண்டு. விரும்பிய கட்சிக்கு, விரும்பிய வேட்பாளருக்கு வாக்களிக்கிற உரிமை உண்டு. வாக்களிக்க முடிகிறதா? சென்ற நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோன்னு என்ன நடந்தது? என்ன நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். எந்த கட்சி பண்ணுச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்பொழுது மகாராஷ்டிரத்தில் என்ன நடந்தது? சிறுபான்மை மக்களை வாக்களிக்கவே அனுமதிக்கவில்லை. அப்ப அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற உரிமையை பறித்துக் கொள்வார்கள். ஆனா அதே நேரத்தில் அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை தொட்டு கும்பிடுவார்கள். அதனால்தான் நடிகர் குறிப்பிட்டோம். இப்படியாக பல விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லலாம். அப்ப என்ன அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டம் ஏன் வேண்டாங்கிறாங்க? அவங்கள்ட்ட ஒரு சட்ட புத்தகம் இருக்கு. நாம அரசியலமைப்பு சட்டத்தை போற்றுகிறோம். ஏன்னா ஜனநாயகம் இருக்கிறது. நாட்டில் ஜனநாயகம் ரொம்ப முக்கியமானது. எல்லாவற்றையும் விட மிக மிக முக்கியமானது ஜனநாயகம். ஜனநாயகம் இருந்தால்தான் செயல்பட முடியும். ஜனநாயகம் என்று ஒன்று இருக்கிற காரணத்தினால்தான் பல கட்சிகளை நாடு ஏற்றுக்கொள்கிறது, அங்கீகரிக்கிறது. பிறக்கிற கட்சி, நேற்று பிறக்கிற கட்சி இருக்கலாம், இல்லாம போலாம், அது வேற விஷயம். ஆனால் ஒரு அரசியல் கட்சியை தொடங்குவதற்கு எல்லோருக்கும் உரிமை உண்டு. அது இன்னாருக்கு தான் இன்னாருக்கு தான் என்றெல்லாம் கிடையாது. பல கட்சிகளை ஏற்றுக்கொள்கிற நாடு நம்முடைய நாடு. பல கட்சிகளை ஏற்றுக்கொள்கிற சட்டம் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம். ஆனா இன்னைக்கு எங்க கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த கூட்டத்தொடர் மசோதா வரும் என்று சொல்லுகிறார்கள். பட்டியலில் பின்னாடி கொண்டு வரலாம் என்று சொல்லுகிறார். அது வருகிற பொழுது தோழர் ரவி அவர்களும் தோழர் திருமாவளவனும் எதிர்த்து விவாதிப்பார்கள், பேசுவார்கள், கூடாது என்று சொல்வார்கள். அது வேறு. ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தல் நோக்கம் என்ன? சொல்லுகிற காரணம் என்ன? நிறைய செலவழியுது, அது ஒரு காரணம். இன்னொரு காரணம், அதிகாரிகள் பூரா வளர்ச்சி திட்ட பணிகளை ஈடுபட முடியல, எல்லாம் தேர்தலிலே போயிடுறாங்க. ஆகவே இந்த ரெண்டையும் சுருக்குவதற்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று நாட்களை தேன தடவு மாதிரி தேன தடவுவாங்க. அடிப்படையான நோக்கம் என்னவென்று சொன்னால், பல கட்சிகளை ஏற்றுக்கொள்கிற நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு மாறாக ஒரே நாடு ஒரே தேர்தல், பிறகு ஒரே கட்சி.
அதை நோக்கி நகர்கிறது. அதை நோக்கி நகர்ந்தால் அதனுடைய பொருள் என்ன? சர்வதிகாரம், அதையும் தாண்டி பாசிசம். இதைத்தான் இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் மேற்கொண்டிருக்கிற அடிப்படையான கொள்கையாகும். தான் ஒரே நாடு ஒரே தேர்தல், அப்புறம் ஒரே நாடு ஒரே மொழி, அப்புறம் ஒரே நாடு ஒரே கல்வி, அப்புறம் ஒரே நாடு ஒரே உணவு, அப்புறம் ஒரே நாடு ஒரே உடை என்று எல்லாம் ஒண்ணு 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 அப்படி சொல்லிட்டு வராங்க. கடைசியாக சொல்ல போவது, நிறைவாக சொல்ல போவது, எதை சொல்ல போகிறார்கள்? ஒரே நாடு ஒரே கட்சி, மற்ற கட்சிகளுக்கு இடம் இல்லை அப்படின்னா ஜனநாயகம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு விட்டது என்று பொருளாகும். அப்ப ஜனநாயகத்திற்கு எதிராக, மதச்சார்பின்மை கொள்கைக்கு எதிராக, சமத்துவத்திற்கு எதிராக ஒரு கட்சி அதிகாரத்தில் இருக்கிறது. இந்த கட்சிக்கு RSS all இயக்கப்படுகிற கட்சி அது. அது ஒன்றும் சுயமாக சிந்தித்து செயல்படக்கூடிய கட்சி, மற்ற நம்ம கட்சிகளை போன்ற கட்சி அல்ல. RSS அமைப்பால் இயக்கப்படுகிற கட்சி. மனு தர்மத்தை தங்களது தத்துவமாக, தங்களது சட்டமாக ஏற்றுக்கொண்டிருக்கிற அமைப்பு, அதனுடைய அரசியல் பிரிவு தான் பாரதிய ஜனதா கட்சி. அதுதான் இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கிறது. இன்றைக்கு அவர்களுக்கு இடையூறாக இருப்பது எது என்று சொன்னால், டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி தந்த அரசியலமைப்பு சட்டம் தான் அவர்களுக்கு எதிராக இருக்கிறது. அதுதான் அவர்களுக்கு எதிராக இருக்கிறது. ஆகவே அதற்கு மாற்று ஒன்றை அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அதை தூக்கி குப்பையில் வீசிவிட்டு தங்களுடைய மனு தர்மத்தை மிக பிற்போக்குத்தனமான, அறிவுடைய எவனாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத அதனை செயல்படுத்துவதற்கு, அதனை சட்டமாக்குவதற்குள்ள முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். நான் நம்ம கட்சியுடைய தலைவர்களுடைய, கூட்டத் தலைவர்களுடைய உரைகளை, கட்டுரைகளை படிப்பதை காட்டிலாம் மோகன் பகவத் என்ன பேசுறாருன்னு பார்க்கணும். அவர் பேசுறதுதான் முக்கியம். அகண்ட பாரதம் என்று சொல்லுகிறார். அகண்ட பாரதம் குறித்து விவாதிப்பதற்குரிய நேரம் வந்துவிட்டது என்கிறார். ஆட்சியில் இருக்கிற காரணத்தினால அகண்ட பாரதம் குறித்து விவாதிப்பதற்கான நேரம் இதுதான் சரியான நேரம், இதுதான் பொருத்தமான நேரம் என்று குறிப்பிடுகிறார். அகண்ட பாரதத்தை செயல்படுத்த தொடங்கினால் இந்தியா இந்தியாவா இருக்காது. பாகிஸ்தான், பங்களாதேஷ், அப்புறம் சீனா, இலங்கை எல்லா நாடும் சேர்ந்ததான் அகண்ட பாரதம். அவங்க கணக்குப்படி எல்லாம் சேர்த்து ஒரே நாடா. இது எப்படி நடைமுறை சாத்தியமா? நடைமுறை சாத்தியம் கிடையாது. ஆனால் அவருடைய திட்டம், அவங்களுடைய அஜெண்டா அது. அதை நிறைவேற்றுவதற்குள்ள முயற்சிகள் எப்படி ஹிட்லர்ல ஜெர்மனியில ஹிட்லர் உலகமே என் கைக்குள் என்று அகம்பாவத்தோடு செயல்பட்டானோ, இரண்டாம் உலகப் போருக்கு காரணமாக இருந்தானோ, கோடிக்கணக்கான மக்கள் சாவதற்கு காரணமாக இருந்தானோ, அந்த ஹிட்லரின் கொள்கையை பின்பற்றக்கூடிய அமைப்பு தான் RSS இயக்கம் என்பதும், அந்த RSS இயக்கத்தினுடைய அரசியல் பிரிவுதான் பாரதிய ஜனதா கட்சி என்பதும், இந்த அமைப்புகள் இன்றைக்கு இருக்கிற அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதையும் நாம் கவனத்தில் கொண்டு நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கவோ, அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்கியிருக்கிற உரிமைகளை பாதுகாத்துக் கொள்ளவோ நாம் ஒன்றிணைந்து போராடுவோம். நன்றி, வணக்கம்.
நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் எவ்வாறு